ஒரு பையன், அந்த பையனுக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சாரி ஃபிட்ஸ் வரும் அந்த பையனுக்கு. ஒரு பதினாலு வயசு பையன், உங்கள் நம்ம கோவையில் சாய்பாபா காலனியை சேர்ந்தவங்க.
ம்.
தொடர்ந்து ஃபிட்ஸ் இந்த பையனுக்கு, வாரத்தில் ரெண்டு நாளைக்கு ஃபிட்ஸ் வந்துடும். ஸோ அது நிலராசி சம்மந்தப்பட்டது. சரி இந்த டாக்டரை பாருங்க, அதே பிருத்திவி சார் அவரை போய் பாருங்க, ரெக்கவரி பண்ணியிருக்காரு. அந்த அந்த ஹோமியோபதி மருத்துவர் அந்த மாதிரி பேர் கொண்டவர்.
சரியாகுது.
அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், சரி ஒரு நல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணுறாரு, அப்போ செவ்வாய் வளர்த்தா ஹோமியோபதி, ஸோ அவர்கிட்டே போவோம்னு சொல்லி நான் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே சொல்லியிருக்கிறேன். பதினஞ்சு பேரும் ரெக்கவரிங்கிறாங்க. அப்போ உலகத்தில் தலை சிறந்த மருத்துவம் ஹோமியோபதி.
ம்.
அகிம்சையும் மகாத்மா காந்தி சொல்வார், அகிம்சையும் ஹோமியோபதி ஒன்றுன்னுவார். உங்களுடைய ஆத்மாவோட பேசக்கூடியது ஹோமியோபதி.
ஆமா. ம்.
உங்களுடைய ஆத்மா, இத்தனைக்கும் எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் ஹானிமன் இந்த மருந்து தப்புன்னு சொல்லிட்டு அதுக்கு அவர் உருவாக்குனது தான் ஹோமியோபதி.
ஹோமியோபதி. ம்.
இது சில விஷயங்களை தீர்க்க, அதுக்காக அலோபதி தப்புன்னு சொல்ல, எமர்ஜென்சிக்கு அலோபதி தான் போயாகணும். ஆனால் ஹோமியோபதியை கண்டுபிடிச்சவரே ஒரு அலோபதி டாக்டர் தான்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மேலே சொல்லியிருக்கிறேன். டாக்டர் பிருத்திவின்னு அதே அந்த மசக்காளிபாளையம் ரோடு ஏரியாவில் தான் இருக்கார். பட் எனக்கு தெரியல, நான் போனதும் இல்லை, அவரை சந்திச்சதும் இல்லை. நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன், ஒருத்தர் சொல்லி ஒருத்தர் சொல்லி இப்படி சொல்லியிருக்கிறேன், புரியுதுங்களா?
ம். ம். ம்.
அப்போ இப்படிலாம் அதிசயங்கள் இருக்கு ஊர்ல.